கரூரில் நடந்த அந்த கோர சம்பவத்தில் 41 உசுர்கள் பலியானதையொட்டி கடந்த 25 நாட்களாக அந்த மன வேதனைக்கு ஆளாகி மன வலிமைக்கு மன வலிக்கு உள்ளாகி
ஒரு ஃபுல்லு கூட முழுசா அடிக்க முடியாத அளவுக்கு ஒரு டிப்ரிமிஷன்.
அடிக்க முடியல. ஆமாம், தொடர்ந்து 25 நாட்களாக வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடக்கிற நமது தளபதியை விஜய் அவரை வந்து திரும்ப பொது வாழ்க்கையை கொண்டு வரணும், திரும்ப அவரை பழைய மாதிரி, ஆமாம் பழைய மாதிரி அவரை பார்க்கணும், பழைய மாதிரி அவர் கோவாவுக்கு சார்ட்டர்ட் ஃப்ளைட்டில் கிளம்பி போகணும், பழைய மாதிரி நீலாங்கரைக்கு பக்கத்து தெருவில் உள்ள வீட்டுக்கு போகணும், அவர் பழைய மாதிரி கிளுகிழுப்பாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த 41 உசுரை பலி கொடுத்த அந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள்லாம் வந்து ஆறுதல் தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு மகாபலிபுரத்தில் ஒன்று கூடி அந்த சம்பவம் வந்து ரொம்ப மகிழ்ச்சியான அந்த சம்பவம் நடைபெற்று கொண்டிருக்கிறது.
அவரை தேத்தி கொண்டு வரணும், ஆறுதல் அளிக்கும் விழா.
ஆறுதல் அளிக்கும் விழா நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதில் வெறும் 35 குடும்பங்களோ 36 குடும்பங்களோ தான் வந்திருக்கு. பாக்கி 5 குடும்பங்களோ 6 குடும்பங்களோ வரல. அதை நம்ம ஏற்கனவே எவ்வளவு பெரிய, ஆமா பாருங்க, எவ்வளவு திமிர்த்தனம் இருந்தாக்கா, எவ்வளவு ஆணவம் இருந்தாக்கா தளபதிக்கு ஆறுதலை சொல்றதை விட அப்படி என்ன உங்களுக்கு முக்கியமான வேலை நான் கேட்கிறேன்.
எவ்வளவு பெரிய ஆணவம், என்ன வேலை
நேற்றே நம்ம அதை கண்டிச்சு வீடியோ போட்டோம்.
வண்டிச்சிருக்கோம்.
பல பேரும் வந்து இன்பாக்ஸ்லேயும் கமெண்ட்லேயும் வந்து இந்த வண்டனம் பத்தலை, இன்னும் கண்மையா நீங்க வண்டிக்கணும் அப்படின்ட்டாங்க.
ஐயோ
அதனால மேலும் கண்மையான வண்டனங்களை நம்ம தெரிவிக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் அந்த போற சம்பவத்துல என்னென்ன குளறுபடிகள் நடந்துச்சு, அந்த கேட்டுக்கு வெளியில யார் யார் நிப்பாட்டி வைக்கப்பட்டார்கள், எவ்வளவு அவமானங்கள் அங்கு நடந்தேறியது போன்ற பல அப்டேட்டுகள் நம்மிடம் இருக்கிறது.
ஐயோ
இதெல்லாம் சேர்த்து தான் இந்த வீடியோவில் தளபதிக்கு ஆறுதல் தெரிவிக்கும் விதமாக இந்த வீடியோவை தளபதிக்கு நம்ம டெடிகேட் பண்றோம். நேற்றே நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லியாச்சு. 41 உசுறு பலி போனதை ஒட்டி கரூரில் பஸ் எடுத்து அங்கே 41 குடும்பங்கள்கிட்ட பேசி எல்லாரும் பஸ்ல ஏற்றி கொண்டாந்து இறக்கி கரூர்ல மகாபலிபுரம் வரைக்கும் கொண்டு வந்து மகாப்ஸில் வந்து ஒரு பெரிய 5 ஸ்டார் ஹோட்டலில் ரூம் போட்டு ஐயா விஜய் அவர்களுக்கு ஆறுதல் தெரிவிப்பதற்காக கொண்டு வரப்பட்டிருக்காங்க. இதில் 30
25 நாளா ஜேடி மோட்லயே இருந்திருக்கிறார் ஆளு.
ஜேடி முன்னா
ஜேடி மோட்னா என்ன, சோகத்துல, ஆமா ரொம்ப சோகத்துல சோபரா அப்படியே படுத்திருக்காரு.
வருத்தம் ரொம்ப சோகமாக இருந்திருக்காரு. ஐயோ பயங்கரமான சோகத்தில் இருந்திருக்காப்புல.
எந்திரிக்க வேண்டியது, மிக்சிங் போட வேண்டியது, கப்புன்னு கவுத்த வேண்டியது, இது போல படுத்த அவ்வளோ.
ஆமாம், ஆனால் இந்த போக்கை வந்து நம்ம உண்மையாக கண்மையாக வண்டிக்கிறோம்.
ஆமாங்க,
யார் இந்த 5 குடும்பமாக 6 குடும்பமும் வராமல் இருந்துச்சு, இதுவும் தவறான போக்கு தோழர்.
6 குடும்பம்
என்ன சொல்றீங்க நீங்க?
கண்டிப்பா. இது எப்படி
சமூகத்திற்கு தேவையில்லாத ஒரு போக்கு, சமூகத்தை வந்து ஒரு கெட்ட வழியை கொண்டு போகும் தோழர் இது. அதனால நம்ம கண்மையான வண்டங்கள்.
ஏன் அவருக்கு வந்து ஒரு டிராமா இருக்கு,
ஆமா, டிராமா இருக்கு, டிராமா இல்லை அவரு படத்துல
மெலோ டிராமா இருக்கு அவருக்கு. நீங்க எப்படி வந்து இப்படியான ஒரு சூழல்ல அவரை பேசவே விடக்கூடாது. அப்படிங்கும்போது நீங்க 6 பேர் வந்து நீங்க வந்து எப்படியாவது அவருக்கு ஆறுதல் சொல்லியிருக்கணும்ல.
எவ்வளவு நீங்க தளபதியை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி துன்பப்படுத்தி,
டாக்டருக்கு மட்டும் இது தெரிஞ்சது வண்டி எடுத்து வந்துருவாங்க பாத்துக்க.
ஆமா, அதனால அந்த வராத 6 குடும்பங்கள் நம்ம கண்மையா வண்டிச்சுக்கிறோம்.
ஆமா ரொம்ப தப்பு.
அதனால இது ஏன்னா இந்த போக்கை வந்து முதல்ல அரசாங்கம் தடை செய்யணும். அதெல்லாம் இந்த 6 குடும்பங்கள் வரலன்னா
ஆமா இல்ல, U2 Brutus வச்ச கோரிக்கைக்கு என்ன ஒரு மதிப்பு, என்ன மரியாதைன்னு கேக்குறேன். இந்நேரம் கைது பண்ணியிருக்கானா?
இல்லை, இந்நேரம் இந்த அரசாங்கம் வந்து இந்த 6 குடும்பத்தையும் நாங்கள் வந்து இப்போ தமிழ்நாட்டை விட்டு நாங்கள் ஒதுக்கி வைக்கிறோம், அவங்களுக்கு யாரும் வந்து ஆதார் கார்டு கொடுக்கக்கூடாது, அவங்களுக்கு யாரும் ரேஷன் கொடுக்கக்கூடாது, அவங்களுக்கு யாரும் மண்ணெண்ணெய் ஊற்றக்கூடாது
ம். ம். அவங்க குடும்ப உறுப்பினருக்கு யாருக்கும் அரசு வேலை கிடையாது அப்படின்னு அறிவிச்சிருக்கணுமா இல்லையா?
கிடையாது, அவங்களுக்கு யாருக்கும் வந்து மகளிர் விடியல் பயணத்தில் டிக்கெட் வந்து இலவச டிக்கெட் கொடுக்கக்கூடாது.
அவர் வீட்டுக்கு பெண், அவர் வீட்டுக்கு பெண் கொடுத்தோர், பெண் எடுத்தோர், மாப்பிள்ளை கொடுத்தோர், மாப்பிள்ளை எடுத்தோர், யாருக்கும் எந்த அரிசலையும் கிடையாது அது அப்படின்னு அறிவிச்சிருக்கணுமா இல்லையா?
ஆமாம், இந்நேரம் அறிவிச்சிருக்கணும்ல. அப்படி அறிவிக்காத அந்த அரசை நம்ம கண்மையாக வண்டிக்கிறோம்.
கண்டிப்பா.
அதுலேயும் இந்த குறிப்பாக அந்த 6 குடும்பங்கள் இருக்குல்ல, என்ன ஆணவம் இருந்தாக்கா வீட்டுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு நீங்கள் அங்கேருந்து மகாப்ஸ் வர்றதை விட்டு வேற என்னங்க உங்களுக்கு முக்கியமான இருக்கு?
வேற என்ன? ஒய்பிஎம் டிராவல்ஸ்ல ஏசி வண்டி புக் பண்ணி கொடுத்துருக்காங்க, அதுவும் ஸ்லீப்பர்
போயிருப்பீங்களா, ஏறி இருப்பீங்களா? இது வரைக்கும் போனா போகுதுன்னு சொல்லிட்டு அவர் இதெல்லாம் ஒரு ஏற்பாடு பண்றாரு.
பண்ணிருக்கிறாங்க. என்ன விளாட்டா?
ஒரு ஈவு வேண்டாம், ஒரு இரக்கம் வேண்டாம் உங்களுக்கு. சே,
ஏசி வண்டினே
இவ்வளவு கல் நெஞ்சம் பிடிச்சவங்களா இருப்பீங்கன்னு நினைச்சு கூட பார்க்கலையே.
மழை கொட்டா கொட்டுன்னு கொட்டுது மெட்ராஸ்ல, இருந்தாலும் சும்மா விட்டாரு.
ம்
ஏசி வண்டி புக் பண்ணி கொடுத்துருக்காரு, யாராவது கொடுப்பாங்களா?
பாருங்க, இதோட இதுக்கு முன்னாடி அந்த கூட்டத்துக்கு போய் மாநாட்டுக்கு போய் உயிரிழந்தவங்க இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் இதே மாதிரி வெளியில வந்து என்ன நான் வர முடியாது அப்படின்ற வருத்தத்தை தெரிவிச்சிட்டு இருக்காங்களா என்ன?
ம். அந்த ஆணவ பேச்செல்லாம் எங்க பேசியிருக்காங்க
எங்கேயாவது இருக்கா அவங்கள்ட்ட? அவங்க அப்படி சைலண்டா வீட்டுல முடங்கி உட்காந்துருக்காங்க. அந்த மாதிரி இல்லாம வர முடியாதுன்னு வேற சொல்லியிருக்காங்க.
சொல்லியிருக்கீங்க.
இவங்க வந்து நாங்க என்ன பண்ண போறோம்னு கேட்டிருக்காங்க.
இவ்வளவு ஆணவம்.
இப்ப அங்க வந்து இறங்குனாங்கல்ல, வந்து இறங்கி ஆக்சுவலா என்ன நடந்துச்சுன்னா, அதாவது ஒரு பெரிய அங்கே ஹாலில் கொண்டாந்து இந்த 36 குடும்பத்தையும் உட்கார வச்சிருக்காங்க.
பெல் ரூமா?
உட்கார வச்சு தளபதி வந்து ஒரு சூட் ரூம்ல இருந்திருக்காப்புல.
ம்.
இருந்துக்கிட்டு அங்கேருந்து ஒரு ஒரு குடும்பத்தையும் புசி அவர்கள் உள்ள இருந்துக்கிட்டு, இந்த பாருங்க நீங்க இருக்கிற, ஆமா
டோக்கன் நம்பர் 1 அப்படின்னா அந்த 1ஆம் நம்பர் குடும்பம் அந்த சூட் ரூம்குள்ள போய் 15 நிமிடங்கள், 15 நிமிடங்கள் தளபதியை வந்து நீங்க ஆறுதல் சொல்லி அவர் அழுகாட்சியை நிப்பாட்டணும்.
சூட் ரூம்ல போகணும், ஆமா ஆறுதல் படுத்தணும், நிப்பாட்டணும்.
ஆனா ஒரு குடும்பத்துக்கு 15 நிமிஷம் தான் டைம்.
ம்
அதுக்குள்ள ஒரு அழுகாட்சியை நீங்க நிப்பாட்டிட்டீங்கன்னா ஆறுதல் பரிசு உண்டு.
என்ன அப்படி என்ன உங்களுக்கு என்ன அப்படி பெரிய உங்களுக்கு என்ன அவ்வளவு பெரிய வருத்தமா உங்களுக்கு?
ம்.
உங்களுக்காவது ஏதோ புள்ளதான் செத்து போச்சுங்க,
சூட் ரூம்ல உட்காந்து ஒரு ஆள் அழுகுறாங்க, முடியுமா?
உங்களுக்காவது ஏதோ புள்ள பொண்டாட்டி அப்பா அண்ணன் தம்பி தான் செத்து போயிருக்காங்க.
ம்.
அவருக்கு எவ்வளவு பெரிய வருத்தம் இருக்கு தெரியுமா உங்களுக்கு?
ஒரு ஃபுல்ல ஒழுங்கா அடிக்க முடியல.
அவர் இருக்கிற வருத்தத்தை விட உங்களுக்கு என்ன பெரிய இந்த வருத்தமா? கோவாவுக்கு போக முடியாம உட்காந்துருக்காருங்க அவரு,
அதை விட என்ன பெரிய நாய்க்குட்டிய கொஞ்சம் முடியலையா?
கொஞ்சம் முடியல அவரால்
25 நாளா ஒரு நாய்க்குட்டியை கொஞ்சாம ஒரு மனுஷனால இருக்க முடியுமா?
இருக்க முடியுமான்னு நான் கேட்கிறேன். அந்த வருத்தத்தை விட ஏதோ புள்ள செத்து போயிருக்கு, அவ்வளவுதானே. புள்ள ஒரு 2 வயசு புள்ள, 3 வயசு புள்ள, 13 வயசு புள்ள
குழந்தை செத்தா இன்னொன்னு பெத்துக்கலாம்னு தளபதியை வந்து
பெக்க முடியுமா? அவ்வளவு பெரிய தளபதியை பெக்க முடியுமா யாரால இது?
அதான்.
அதனால வந்து புசி சொல்லி அனுப்பிச்சிருக்காப்புல, 15 நிமிஷம் ஒரு குடும்பம் உள்ள பேசுறதுக்கு.
ஆமா. ஆனா பாருங்க, அஸ்த போதையாறுல கூட 15 நிமிஷம் டைம் கிடையாது, கலக்க போதையாறுல கூட 15 நிமிஷம் டைம் கிடையாது.
ஆனா இங்க உண்டு.
ஆனா ஆறுதல் படுத்துறதுக்கு ஒரு குடும்பத்துக்கு 15 நிமிஷம் டைம் கொடுத்துருக்காங்களா?
அவர் போகும்போதே 15 நிமிஷம் பேசுறதுக்கு
சும்மாவா தாவக்கன்னு சொல்றாங்க அரசியல் ஆசான்னு? இதெல்லாம் யோசிக்க போய் தான் புத்திய சொல்றாங்க.
அரை மணி நேரம் ட்ரைனிங் கொடுத்து 15 நிமிஷம் பேசுறதுக்கு அரை மணி நேரம் ட்ரைனிங் கொடுத்து ஓகே, இப்போ நீங்கள் உள்ளே போய் அசத்துங்க, பாம் அசத்துங்க, 15 நிமிஷம் டைம் உங்களுக்கு.
ம். அஸ்துங்க அப்படின்னு ஒரு 15 நிமிஷம்.
நீங்கள் வந்து தளபதி அசத்தி அவரை சிரிக்க வச்சிடணும் நீங்கள்.
ஆ.
அதான் ஏன்னா ரொம்ப வருத்தத்தில் இருக்காப்புல அவர் அப்படின்னு
எதை என்ன என்ன வேணா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணலாம், ஆனா 15 நிமிஷம் தான் டைம்.
15 நிமிஷம் அதுக்குள்ளே எப்படியாவது அவரோட வருத்தத்தை நீங்கள் போக்கணும், அதுதான் உங்களுடைய வேலை.
ஆ. ஆனா அது இதுல கூட நம்ம ரோபோ சங்கர் இவங்கெல்லாம் வந்து பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க, அதுல கூட காமன் நேரம் இல்லைன்னு நினைக்கிறேன்.
ம் ஆமாம் ஆமாம்.
யோசிச்சிருக்காங்க இல்லை. ஆனா இப்ப எனக்கு இன்னொரு டவுட்னே, ஒரு காமன் நேரம் ஒரு குடும்பத்துக்கு அப்படின்னா 35 குடும்பம் வந்திருக்கா?
என்ன? ஆமாம், 35 36லேயே வச்சுங்க.
35 என்ன கணக்கு? சரி 36 குடும்பம்.
9 4 36, 4 குடும்பத்துக்கு 1 மணி நேரம், கால் மணி நேரம் கால் மணி நேரம், 4 குடும்பத்துக்கு 1 மணி நேரம். அப்போ 9 4 36, 9 மணி நேரம்.
9 மணி நேரம் தளபதி வந்து கால் ஷீட் கொடுத்து அங்க அட்டன் பண்றாரு.
இப்போ ஒரு படத்துக்கு கால் ஷீட் கொடுக்குறாருன்னு வச்சுக்க, ரொம்ப அதிகபட்சம்னா 100 நாள்.
ஆ.
அது கொடுக்க மாட்டாங்கன்னு வச்சு 100 நாள் கொடுக்க மாட்டாங்க, கொடுக்குறாருன்னு வச்சுப்போம்.
ஓகே. ம்.
100 நாள் ஒரு படத்துக்கு கால் ஷீட் கொடுக்குறாருனாக்கா ஒரு படத்துக்கு சம்பளம் எவ்வளோ வாங்குறாரு?
ம். அது என்ன 200 கோடி.
200 கோடி கேரியர் உச்சத்தில் இருக்காப்புல.
ஆமா.
அப்போ 200 கோடினாக்கா 100 நாள் கால் ஷீட்டு 200 கோடினா ஒரு நாளைக்கு எவ்வளோ call sheet? Per day call sheet 2 கோடி ரூபா.
கஷ்டமான கணக்கு. 2 கோடி ரூபா.
ஒரு நாளைக்கு 2 கோடி ரூபா அவருடைய வேல்யூ தெரியுமா? அப்ப
அப்ப அண்ணே, அப்ப இந்த ஆறுதல் அளிக்கும் விழாக்கு 2 கோடி ரூபா அவர் இழந்திருக்காரா? அப்ப
2 கோடி ரூபா இழப்பையா அவருக்கு
அப்ப பாருங்கண்ணே, நாய்க்குட்டியை குஞ்சாம இருந்திருக்காரு, கோவா போகாம இருந்திருக்காரு, ஒரு ஃபுல்ல முழுசா அடிக்காம இருந்திருக்காரு, 2 கோடி இழந்திருக்கு.
இழந்திருக்காரு. இதை விட உங்களுக்கு என்ன அவ்வளவு பெரிய வருத்தமா உங்களுக்கு?
இதுக்கு மேல எவனாவது அரசியல் வாழ்க்கையை தியாகம் பண்ண முடியுமா? எந்த தலைவனாவது பண்ணியிருக்கானா?
இத போன குடும்பத்துல ஒரு வயசானவர், அவரை வந்து உள்ளுக்குள்ள விடலான்ட்டாங்க.
ம். ம். ஆ.
அவர் வெளியில நின்று கண்ணீரும் கம்பளையுமாக பேட்டி கொடுத்துருக்காப்புல.
ம்.
அவர் சொல்லும் என்ன சொல்றாப்புல, ஏங்க என் புள்ள இறந்து போச்சு, காசை யார் அமௌண்ட்டுக்கு போடணும்னு கேட்டாங்க.
ம்.
நான் தான் சொன்னேன் என் பொண்டாட்டி அக்கௌண்ட்டுக்கு போடுங்கன்னு.
ம். ம்.
பொண்டாட்டி அக்கௌண்ட்டுக்கு போட்ட உடனே பொண்டாட்டியோட சொந்தக்காரெல்லாம் வந்து உட்காந்துட்டாங்க. உட்காந்துக்கிட்டு நான் இடைஞ்சலா இருக்கேன்னு என்னை எப்படியாவது தட்டி காலி பண்ணிவிட்டு அந்த காசை ஆட்டையை போடுறத உட்காந்துருக்காங்க.
ஆ.
ஐயா தயவு செய்து அந்த 20 லட்சத்தை நீங்களே வச்சுக்கோங்க, நீங்களே வச்சு குடும்பத்தில் பெரிய கோளாறு ஆகி போகுது.
ம். அந்த 20 லட்சம் போட்டனால என் குடும்பம் ரெண்டா வச்சுங்க.
குடும்பம் ரெண்டா போறதுல இவர் ரெண்டா போடுற போல் இருக்கு.
ஐயோ.
அந்த பயத்துல எப்ப அவர் சொன்ன வீடியோ வெளியே போட்டு காமிப்பா.
சொந்த அப்பாவே உள்ள விட மாட்டேங்கிட்டு பண்ணியிருக்காங்க. என்னுடைய மகன் 27ஆம் தேதி கரூர் மாவட்ட பேரணியில் இறந்துட்டாரு. கட்சியில் வந்து இந்த அமௌண்ட் வந்த உடனே நான் வீட்டில் ஒய்ஃபுக்கு போகிறேன், ஒய்ஃப் இருக்க போடுறேன்னு சொல்லிட்டேன். இப்போ வந்து என்ன அவங்க ரிலேஷன் வந்து சேர்ந்து அந்த பணத்தை அபகரிக்கிறதுக்காக வேண்டி இப்போ என்ன வெயிட் பண்ணிவிட்டு எனக்கு தெரியாமே இங்கே கூட்டிட்டு வராங்க. அதாவது என்ன கேட்டீங்கன்னா, இந்த பணம் வராதுக்கு முன்னாடி இத்தனை வருஷம் கஷ்டப்பட்டு நான் குடும்பத்தை காப்பாறேன். இந்த அமௌண்ட் வந்து பல பேர் பணம் பண்ணிட்டாங்க. இந்த அமௌண்ட் இல்லைன்னா பரவாயில்ல, ஏதாவது ஆனால் அரசு ரிட்டர்ன் பண்ண சொல்லி நான் வந்துருக்கோம். அப்போவாது குடும்பம் ஒன்றா இருக்கலாம்.
இதுதான் அவர் வாயால கொடுத்த வாக்குமூலம். இப்போ அது மட்டும் இல்லாம இவரை அந்த ஹோட்டலுக்குள்ள விடல அவரை. அப்புறம் அவர் சொல்லியிருக்காப்புல, ஏங்க என் புள்ள தான் செத்து போனது, என் பொண்டாட்டி என்னுடைய சொந்தக்காரங்களாம் உள்ளதான் இருக்காங்க, என்னை விட்டுட்டு வந்துட்டாங்க, ஏன்னாக்கா நான் ஏதாவது கேள்வி கேட்பேன் அப்படிங்கிறதுக்காக என்னை விட்டுட்டு வந்துட்டாங்க, என்னை மரியாதையா உள்ளே விடுங்கன்னொடனே உங்க புள்ள தான் செத்து போட்டா நான் எப்படி நம்புறது?
ம். ம்.
அப்ப அவர் சொல்லியிருக்காரு, வேணா நீ செத்துப்போ, அப்ப என் பிள்ளைய தெரியும்ல, ரெண்டு பேரும் சேர்ந்து செத்து போவோம், மேலோகத்துல என் புள்ள இருப்பேன் உடனே காமிக்கிறவா அப்படின்னு கூப்பிட்டு.
ஆ. அப்ப சொல்லும்ல பிள்ளை இவருதான் இன்னார்தான் அப்ப. ஆனா நீங்க சரியான சிரிப்பான ஆள் நீங்க. இல்ல யாரு ஒரு நான் தெரியாம யாரு ஒரு புள்ளைய இழந்த ஒரு ஆஃப்டர் ஆல், ஒரு புள்ளைய இழந்த ஒரு ஆஃப்டர் ஆல் அப்பா தானே.
கோவாக்கு போக முடியாம என் தலைவன் எவ்வளவு சோகத்திலையும் துக்கத்திலையும் உட்காந்துருக்கா, புள்ளைய இழந்துட்டேன்னு நீ கோளாறு கொடுத்துட்டு உட்காந்துருக்க நீ.
இல்ல இவரை வெளியே நிப்பாட்டினது ஏதோ சிரிப்பான ஆள் நீங்க. ஆஃப்டர் ஆல் புள்ளைய இழந்த ஆஃப்டர் ஆல் அப்பா, கட்சியோடைய பொருளாளர் யாரு?
வெங்கட்ராம
RSS ஓட மூத்த உறுப்பினர் அவரு.
அவனே பிடிச்சி வெளில நிப்பாட்டி வச்சாங்க.
அவரே வெளியே தான் நிப்பாட்டிச்சிருக்காங்க. நீங்க இவரை நிப்பாட்டு.
அப்ப ஒரு நிகழ்ச்சி நடக்குதுனாக்கா புள்ளைய இழந்தவங்கள உள்ள கூப்பிட்டா ஆறுதல் சொல்றதுக்காக ஒரு நிகழ்ச்சி, அதுவும் மகாப்ஸ்ல. நம்ம வழக்கமா மகாப்ஸ்க்கு எதுக்கு போவோங்கிறது எல்லாருக்குமே தெரியும், சென்னையில உள்ள.
வேணாம் விடுங்க, கடந்து வாங்க.
அந்த மகாப்ஸ்ல போயிட்டு ஆறுதல் சொல்றதுக்காக ஒரு ரூமை போட்டு வர வச்சு
அது ஒரு வகையான ஆறுதல், இது ஒரு வகையான ஆறுதல்.
அதுல புள்ளைய இழந்தவன் உள்ள போகணும்னு சொன்னாங்க, உள்ள விட முடியாதுன்னு சொல்லிருக்காங்க. அதுக்கப்புறம் டெத்து சர்டிபிகேட்டை தூக்கி காமிச்சோன்னு தான் உள்ள விட்டுருக்காங்க.
ஆதார் கார்டுல இருந்து எல்லாம் வச்சிருக்காரு அவரு.
இல்ல இல்ல, நீங்க பாருங்க, இந்த கரூர் மக்களுக்கு 41 பிள்ளைகளை இழந்த அந்த கரூர் மக்களுக்கு எவ்வளவு திமிர் இருக்கும் பாருங்க.
அதான் நம்ம
அந்த டெத்து சர்டிபிகேட்டை நீங்க கழுத்துல மாட்டிட்டு வர மாட்டீங்களா? கழுத்துல மாட்டிட்டு வரணும்லங்க.
இல்ல பட்டய மாதிரி ஏன் நீங்க வந்து பதிச்சிடக்கூடாது? அப்படியே நெஞ்சிலையோ முதுகுலையோ பதிச்சிருங்க.
இல்ல இப்ப ஒரு மாநாட்டுக்கு போறோம்னா அங்க உள்ள வரவங்களுக்கு இந்த ரவுண்டா ஒரு இது கொடுப்பாங்க, இங்கெல்லாம் குத்திருப்பாங்க.
ஆமா, இந்த பேட்ச்.
மாநாட்டுக்கு வராங்கன்னா ஒரு ஐடி கார்டு மாதிரி ஒன்று கொடுத்து பேட்ச், அந்த பேட்சை குத்திட்டு போவாங்க.
ஆமா,
இப்ப நீங்க எதுக்கு வந்திருக்கீங்க? மாநாட்டுக்கு வந்திருக்கீங்க,
ஆறுதல், தளபதிக்கு ஆறுதல் அளிக்கும் விழா.
புள்ள செத்து போயிட்டு அதுக்காக தளபதிக்கு ஆறுதல் சொல்ற நீங்க வந்திருக்கீங்க.
ஆமா,
அப்ப டெத் சர்டிபிகேட்டை மாட்டிட்டு தானே வரணும் நீங்க.
கண்டிப்பா.
அது என்ன அவ்வளவு திமிருன்னு கேட்கிறேன் நான்.
ஏன் மாட்ட மாட்டீங்களா?
இப்ப மாட்ட மாட்டீங்களா? இப்ப 20 லட்சம் கொடுத்துருக்காங்கல்ல, மாட்டணுமா இல்லையா நீங்க?
அது 20 லட்சத்துல ஒரு 20 ரூபா 30 ரூபா எடுத்து பிரிண்ட் அவுட் போட்டு கழுத்துல மாட்டிட்டு வர்றதுக்கு என்ன?
அதுக்கு தானேப்பா காசு கொடுத்துருக்கு.
சும்மாவா?
மாட்டிட்டு வர அப்புறம் கையில தூக்கி காமிச்சிருக்காப்புல இந்த மாதிரி டெத் சர்டிஃபிகேட் காமிச்சதுக்கு அப்புறம் தான் உள்ள விட்டுருக்காங்க.
பேங்க்ல கிரெடிட் படி இருக்கிறது.
சரி, அவங்களுக்காக தான் நிகழ்வே நடத்துறாங்க, ஆனா அவங்களுக்கே உள்ள அனுமதி இல்லை, அனுமதி இல்லை.
அது தளபதி உள்ள இருக்கிறது யாரு?
சரி,
ஏதோ ஒரு ஆஃப்டர் ஆல் பிள்ளைய இழந்தா, ஆஃப்டர் ஆல் பொண்டாட்டி இழந்தா, ஆஃப்டர் ஆல் ஆட்களா தளபதி?
அவரே பாவம் கோவாவுக்கு போக முடியாம வருத்தத்துல உட்காந்துருக்காப்புல.
நாய்க்குட்டியை கொஞ்சம் முள்ளன்னு அழுகாட்சியில் இருக்க
அதோட நம்ம இவரு வெங்கட்ராமா, RSS Venkatrama, அந்த கட்சியினுடைய பொருளாளர்,
தவெகவின் மூத்த RSS உறுப்பினர் அவரு.
அந்த மூத்த RSS காரர் வர்றாப்புல, அவரையும் உள்ள விடலான்ட்டாங்க, உள்ள விடலான்ட்டாங்க.
நாக்கு மேல பல்ல போட்டு யார் நீங்கிறாங்க?
அவர் நாக்கு மேல பல்ல போறாரோ அல்லது பல்லு மேல நாக்க போறாரோ நம்ம தெரியல, ஆனா உள்ள விட மாட்டேன்ட்டாங்க.
அதான்
அதனால அவரு ஹார்ன் அடிச்சுட்டே இருக்காப்புல. ஏய் நான் தான் பொருள் ஹார்ன் அடிக்கிறாப்புல.
கதவை
அவங்க என்ன கேட்கறாங்க, அங்க டெத் சர்டிஃபிகேட் கேட்ட மாதிரி ஐடி கார்டு எடுங்கிறாங்க. டேய் நான் தான் பொருளாளர், ஐடி கார்டை எடு, எர்ரா ஐடி கார்டு, யாரை ஏமாத்த பாக்குற?
இந்த சைடு ஐடியா. டேய்
ஏன்னா ஒரு பொருளாளருக்கு ஒரு ஒரு ஹேர் கட்டு ஒரு பேஸ் கட்டு வேண்டாம்.
வேடா,
பொருளாளருக்கு உள்ள ஹேர் கட்டு இல்லை, ஒரு பேஸ் கட்டு இல்லை. உனக்கு ஆளை பார்த்தாக்கா புள்ள பிடிக்கிற மாதிரியே இருக்கு நீ.
இந்த
உன்னை எப்பறம் நாங்க நம்புறது?
ஆர்எஸ்காரன் பூரா அப்படிதான் இருப்பாங்கிறது வேற. ஆனா அதுக்காக நீ சொல்லலாமா?
அந்த ஆளை அசிங்கப்பட்ட வீடியோவை நீங்களே பாருங்க.
இதுதான் அங்க நடந்த சம்பவம். தொடர்ந்து 6 அடிச்சாங்க. எட்ரா ஐடி கார்டுங்கிறாங்க. ஐடி கார்டா வெண்ண என்ன எட்ரா.
யார் நீ? ஆர் நீ?
அப்ப இந்த நிகழ்ச்சி நடத்துறதுங்கிறது இந்த குடும்ப 41 உயிர்களை இழந்த குடும்பத்தை கூப்பிட்டு ஆறுதல் வாங்கிக்கிறதுக்காக கூப்பிட்டுருக்காப்புல மகாப்ஸ்ல.
வாங்கும் விழா.
அப்ப 36 குடும்பங்கள் வரப்போறது அப்படிங்கிறது அவங்க தான் வர்றாங்க, 5 குடும்பங்கள் வரல, கிட்டத்தட்ட கார் தூக்கி போட்டாங்கிறது உனக்கு டேட்டா வந்திருக்கும், ரிசல்ட் வந்திருக்கும்.
ம்
அப்போ 36 குடும்பங்கள்னாக்கா இவங்களோட உள்ள வர போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீ ஏற்கனவே பாஸ் கொடுத்து ரெடி பண்ணி வச்சிருக்கணும். அப்ப அதுலயும் குளறுபடிகள் இருக்கு.
ம் ம்
சரி, அதை விடு, உன் கட்சியில உள்ள பொருளாளர்ப்பா அவனே உள்ள வர்றதுக்கு எவன்னு தெரியலங்கிறான். நிகழ்ச்சி நடத்துற நீ தானே நடத்துற, பவுன்சர்ஸ் போடுற, வாட்ச்மேன் போடுற, அல்லது செக்யூரிட்டி போடுறனாக்கா
குறைஞ்சபட்சம் பவுன்சர் ஒரு குரூப் போட்டோ காட்டியிருக்க வேணாம். இங்க பாரு, இன்னாரெல்லாம் நம்ம ஆளு, இவன் தான் உனக்கு சம்பளம்.
வாங்க.
ஏ இல்லை, எனக்கு என்ன ஒண்ணு புரியலன்னா, பவுன்சருக்கு சம்பளம் கொடுக்க போறது யாரு? தாவேக்காரங்க தானே. தாவேக்கால இருந்து எவன் கையெழுத்து போட்டா கிரெடிட் ஆகும்? பொருளாளர் கையெழுத்து போட்டாதான் கிரெடிட் ஆகும்.
இப்ப திமுக ஒரு நிகழ்ச்சி நடத்துது. இப்ப இதே மாதிரி ஆர்எஸ் பாரதி போறாருனாக்கா நிப்பாட்டுவாங்களா வண்டியை? அங்க எங்க பவுன்சர்ஸ் நிப்பாட்டுவாங்களா?
யாரும் பண்ணாவா?
இல்ல இப்ப ஆராசா நம்புறாரு நிப்பாட்டுவாங்களா? அக்கா கனிமொழி அக்கா போறாங்க நிப்பாட்டுவாங்களா? சிவான திருச்சி சிவான போறாரு,
இதே பொருளாளர் பா திமுக ஐயா, இவரு டிஆர் பாலு நினைக்கிறேன்.
டிஆர் பாலு போறாரு, வண்டி நிப்பாட்டி, டிஆர் பாலு வண்டி நிப்பாட்டிடுவாங்களா?
டிஆர் பாலு நிப்பாட்டுவாங்களா?
டிஆர்பி ராஜா போறாரு வண்டி நிப்பாட்டிடுவாங்களா? அன்பில் அண்ணன் போறாரு நிப்பாட்டிடுவாங்களா? இவன் கட்சியோட பொருளாளர், இவனையே உள்ள விடல. அப்ப இல்ல, இப்ப இந்த நிகழ்ச்சி ஆர்கனைஸ் பண்றாங்கன்னா என்ன விஜயே உட்காந்து போன போட்டு, தம்பி ஆனா ஒரு 10 செக்யூரிட்டிங்கண்ணா பவுன்சர்ஸ்னா அனுப்பிச்சிருங்கண்ணா, 10 பவுன்சர்ஸ் ரெடி, இவர் எல்லா வேலையும் இவர் தான். ஆனா சாப்பாடு ரெடி ஆச்சாங்களா அண்ணா, ஆனா தண்ணி எடுத்துட்டு வந்துட்டீங்களா, ஆனா வண்டி வந்துச்சு, ஆனா பார்க்கிங் ரெடி ஆச்சு, இவர் தான் ரெடி பண்ணுவாரா? இல்ல, அதுல உள்ள புசி ஆனந்தோ,
கட்சியில இருக்க மாவட்ட செயலாளரே அவர் ரெடி பண்ணல, அப்புறம் இதெல்லாம் எப்படி அவர் ரெடி பண்ணிருப்பாரு?
அங்க உள்ள ஈசிஆர் சரவணனோ அல்லது புசி ஆனந்தோ ஆதவர்ஜுனாவோ இந்த வெங்கட்ராமனோ எவனோ ஒருத்தன் அந்த வேலையை பார்க்க போறான்.
வேலை செய்யணும்.
அப்படி இருக்கும் பொழுது ஒன்னையே அடையாளம் தெரியலனாக்கா, இப்ப நான் கேட்க வர்றது என்னன்னாக்கா, ஒரு 36 குடும்பத்தை மட்டுமே ஒருங்கிணைக்கிற ஒரு நிகழ்வு.
ம் ம்
அந்த 36 குடும்பத்தை ஒருங்கிணைக்கிறதுலயே உனக்கு இவ்வளவு குளறுபடிகள் இருக்கு அப்படின்னாக்கா, அட்மினிஸ்ட்ரேஷன் ஃபெயில் இருக்குனாக்கா, நீ எப்படி 38 டிஸ்ட்ரிக்ட், அப்ப 36 குடும்பத்தினுடைய பிரச்சனையை உன்னால கேட்டு சரி பண்றதுக்கு உன்னால ஒருங்கிணைக்க முடியலனாக்கா
ம் இத்தனை கோடி மக்களுடைய பிரச்சனை நீ எப்படி கேட்ப?
38 மாவட்டத்தில் உள்ள மக்களோட பிரச்சனை நீ எப்படி கேட்ப? முதல்ல 38 மாவட்டத்தில் உள்ள மக்களை எப்படி போய் சந்திப்ப நீ? சரி, இது இருக்கட்டும். 39 எம்பிக்களை ஒருங்கிணைக்கணும், எப்படி ஒருங்கிணைப்ப?
ஹலோ, நாங்க நிக்கிறது வந்து லோக்சபா எம்எல்ஏ எலெக்ஷன் தெரியுமா?
பாதிக்கப்பட்ட ஒருத்தர் அப்ப
2024 லோக்சபா எலெக்ஷனா?
இதுவே ஓகே. 234 எம்எல்ஏக்களை வச்சு எப்படா சமாளிப்ப?
38க்கே கஷ்டம்னா 234 கிளுகிளுன்னு இருக்கும்.
எப்படி சமாளிப்பேன்னு கேட்கிறேன். அப்ப இந்த அட்மினிஸ்ட்ரேஷன் ஃபெயில்டு இருக்குல்ல, வெறும் 36 குடும்பங்களை ஒருங்கிணைச்சு ஒரு இடத்துல உட்கார வைக்கிறதுலயே உனக்கு ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் ஃபெயில்டு இருக்குனாக்கா, இதே அட்மினிஸ்ட்ரேஷன் ஃபெயில் தான் கரூர்லயும் நடந்தது.
ம் நடந்தது.
அங்க கூட்டம் அதிகமா இருந்ததுனால, அதாவது 9,000 பேருங்கிறதுனால 41 உசுறு பலி.
ம்
இங்க 36 குடும்பங்கிறதுனால ஒருத்தர் வெளில நிற்கிறார். இப்ப இந்த ஒருத்தர் வெளில நிற்கிற அட்மினிஸ்ட்ரேஷன் ஃபெயில்டு தான் அங்க 41 உசுறுகள் பலியாகிறதுக்கு காரணமாக இருந்திருக்கு.
போனது. ம்
இது மட்டும் இல்ல, இதை திருச்சி முழுக்க போஸ்ட் அடிச்சு விட்டிருக்காங்க அந்த தவெக கட்சி சார்ந்தவர்கள்.
ம்
அந்த முதல் மாநாடு நடத்தினாங்க இல்லைங்களா, அதுல இறந்து போன 2 பேர், ஒருத்தர் பேர் வந்து VL Srinivasan வழக்கறிஞர், இன்னொருத்தர் உறையூர் கலை.
ஆமா. ஆ ஆ ஆ
இவங்க ரெண்டு பேரும் கட்சியில பொறுப்பாளர்களா இருக்காங்க. மாவட்ட தலைவர், மாவட்ட தலைவர் அப்படின்னு பொறுப்பாளர்களா இருக்காங்க.
மாவட்ட நிர்வாகிகள்.
இவங்க மாவட்ட நிர்வாகிகள். அந்த முதல் மாநாடு நடத்தின தேதியும் இதே அக்டோபர் 27 தான். அதே இந்த தேதியில தான் 2 பேர் இறந்து போனது. அந்த 2 பேர் இறந்து போயிட்டாங்க.
இதே 27னா பணிக்கர் பக்காவா எழுதி கொடுக்குறாரு போலயே.
ஆமா, இதுல அவங்க என்ன போஸ்ட் சொல்லிருக்காங்கன்னா, முதல் மாநாட்டில் உயிர் நீத்தோம், எங்களை மறந்து விட்டாயே விஜயண்ணா.
ஆ ஆ
15 ஆண்டு காலமாக உங்கள் பின்னால் அணிவகுத்தோம், எங்களை மறந்து விட்டாயே விஜயண்ணா. கட்சி மாநாட்டிலும் பொதுக்கூட்டத்திலும் கூட எங்களுக்கு இரங்கல் தெரிவிக்கவில்லையே விஜயண்ணா. முதல் சுற்று பயணம் திருச்சி மாவட்டத்திற்கு வருகை தந்தாயே விஜயண்ணா. அப்பொழுதும் எங்களுடைய உழைப்பில் முதல் வெற்றியை பெற்றீர்களே, அப்பொழுது கூட எங்களை மறந்து விட்டாயே விஜயண்ணா. கரூர் துயர சம்பவத்திற்கு ஒவ்வொரு குடும்பத்திற்கும் தத்து பிள்ளையாக இருப்பேன் என்று உறுதியளித்து உள்ளீர்களே விஜயண்ணா. எங்கள் குடும்பம் எல்லாம் நடுரோட்டில் நிற்கிறதே விஜயண்ணா. நீங்கள் மறந்தாலும் மேலும் மேலும் நீங்கள் உயர எங்களுடைய ஆத்மா வழிநடத்தும் விஜயண்ணா. அப்ப முதல் மாநாட்டில் உயிரிழந்த 2 பேரும் மாவட்ட நிர்வாகிகள். அவங்க குடும்பத்தை இதுவரைக்கும் போன்லையோ நேர்லையோ வீடியோ கால்லையோ அல்லது ஒரு ட்வீட்லையோ எங்கேயுமே அவர்களுக்கான ஆறுதலையோ அல்லது அஞ்சலிகளையோ இதுவரைக்கும் செலுத்தவில்லை.
விஜயனா பெறவில்லை.
வேற ஆமா, அதாவது நான் இதுல என்ன கேட்கறேன்னாக்கா, இந்த போஸ்ட் அடிச்சவங்களை இப்படி கேட்போம் நம்ம. எங்க 41 குடும்பத்துல 36 குடும்பம் அங்க போய் ஆறுதல் சொல்ல போயிருக்காங்களா, உங்களுக்கு என்ன கேடுங்க?
உங்களுக்கு என்ன ஒரு வருஷமா நீங்க போகாம இருந்திருக்கிறீங்க.
திருச்சியில எவ்வளவு பெரிய தவறு இல்லையா அது? உயிரை இழந்த நீங்க உங்க குடும்பத்தை 2 குடும்பத்தை சார்ந்தவங்க இந்நேரம் பனையூருக்கு போயிட்டு மகாப்ஸ் போயிட்டு நீங்க ஆறுதலை விஜய் தளபதி விஜய்க்கு நீங்க சொல்லிருக்கணுமா இல்லையா?
முன்னேரம் மகாப்ஸ் போயிருக்கணுமா இல்லையா? இல்ல குறைஞ்சபட்சம் புசியா இருக்காது போனை போட்டு, ஏங்க நான் எங்க ரெண்டு பேரும் இழந்துட்டோம், அதனால விஜய் நான் ரொம்ப வந்து இதா இருப்பாரு, அதனால மகாப்ஸ்ல ரூம் போடுங்க, ஒரு சூட் ரூம் போடுங்க, நாங்க வந்து ஆறுதல் சொல்லியிருக்கணுமா இல்லையா?
இல்ல, அதெல்லாம் திருச்சிக்காரங்களுக்கு அவ்வளவு என்ன திமிருன்னு கேக்குறேன் நான்.
அதானே திருச்சிக்காரங்களும் கொஞ்சம் அப்படி இருக்கு, இருந்தாலும் இவ்வளவு இருக்கக்கூடாது.
இல்ல, கொஞ்சமாச்சும் ஈரம் இருக்க வேண்டாமா?
அதான்.
அந்த ஈரத்துல நெஞ்சத்துல ஈரம் வேண்டாமா உங்களுக்கு? போஸ்ட் அடிச்சு நீங்க இதை ஒட்டியிருக்கீங்க, இது எவ்வளவு பெரிய அசிங்கம் தெரியுமா?
இது எவ்வளவு பெரிய செருப்படி தெரியுமா? இது எப்படி நீங்க செய்யலாம்?
அப்ப முதல் மாநாட்டில் இருந்தவங்களுக்கு இதுவரைக்கும் எந்த ஒரு உதவி, அதாவது நிவாரண தொகையோ அல்லது ஆறுதலோ போன்லையோ வீடியோ கால்லையோ அந்த குடும்பத்துக்கோ யாருக்குமே இது வரைக்கும் தெரிவிக்கல. அவர் மட்டும் இல்லை, அந்த கட்சியிலேருந்து யாருமே எட்டி கூட பார்க்கல. போதா குறைக்கு அவங்க ரெண்டு பேரும் மாவட்ட நிர்வாகிகள். மாவட்ட நிர்வாகிகளுக்கே இந்த லட்சணம்னாக்கா நீங்களாம் யோசிச்சு பாருங்க.
இந்த லட்சணமா
மற்ற எல்லாருக்கும் போற அணிலு சிண்டு பொடுசுக பெண்கள் எல்லாம் போறீங்க, நீங்கள்லாம் ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது ஆச்சுனாக்கா இவர்கள் யாருமே எட்டி பார்க்க மாட்டார்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்புறம் எப்படி 41 பேர் காசு கொடுத்தாங்கனாக்கா அது பெரிய இஷ்யூ ஆகி தமிழ்நாடு முழுக்க பேசு பொருளாக ஆகி அரசாங்கம் தலையிட்டு காவல்துறை தலையிட்டதுனால அதுல அவங்க இந்த அளவுக்கு எடுக்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டாங்க என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
முழுசா நடந்தாச்சு, அதனால எதையாவது பண்ணணுமேன்னு பண்ணியிருக்காங்க.
ஆமா, அதனால திரும்பவும் சொல்றேன், அந்த மகாப்ஸுக்கு போகாத அந்த 5-6 குடும்பத்தை U2 Brutus கடைசியாக மறுபடியும் கண்மையான வண்டனங்களை தெரிவித்துக் கொள்கிறது.
வண்டிக்கிறோம்.